வணக்கம், என்னோட பேர் சேகர். நம்ம வந்து இங்கே ஒரு நபர் வந்திருக்காரு. இவர் தன்னோட ட்ரஸ்ட் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை அறிமுகப்படுத்தி அவர்கிட்ட நம்ம சில விஷயங்களை கேட்டுக்குவோம். வணக்கம் சார், உங்க பேர் என்ன?
வணக்கம் சார், என் பேர் வேல்முருகன் சார். சின்னம்மாள் அறக்கட்டளை சார்பாக நடத்தி கொண்டிருக்கிறேன்.
இந்த ட்ரஸ்ட் எத்தனை வருஷமா நீங்கள் வச்சிருக்கீங்க சார்?
கடந்த 5 வருடமாக நடத்தி கொண்டிருக்கிறேன்.
ஓகே, இந்த 5 வருஷத்துல நீங்க எத்தனை விதமான மருத்துவ முகாம், அப்புறம் எவ்வளோ மருத்துவ முகாம் நடத்திருக்கீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா?
கிட்டத்தட்ட இது வரைக்கும் நான் ஒரு 50-60 மெடிக்கல் முகாம் நடத்தியிருக்கேன் சார். நான் அது எல்லா வகையான மருத்துவமும் நடத்தி கொண்டிருக்கேன். சித்தாவும் அதில் நடத்தி கொண்டிருக்கிறேன்.
ஓகே, எல்லா விதமான மருத்துவம் அப்படின்னா தனித்தனியாக உங்களால் சொல்ல முடியுமா என்னென்ன மருத்துவம்?
கண் மருத்துவமனை, பொது மருத்துவமனை, இதய சம்பந்தது, நீரிழிவு நோய், அதுக்கப்புறம் வந்து பல் இது சம்பந்தமானது, அப்புறம் எலும்பு சம்பந்தமான நோய்கள், டயபெட்டிக்ஸு, மற்றபடி பொது என்ன சித்தா சம்பந்தமாக எல்லாமே நடத்தி கொண்டிருக்கிறேன்.
பரவாயில்ல சார், நீங்கள் சித்த மருத்துவம் செய்றீங்க, ஆங்கில மருத்துவம் செஞ்சுட்டு இருக்கீங்க, அதில் கண் மருத்துவம் பார்க்குறீங்க. கண்ணாடியெல்லாம் இலவசமாக கொடுக்குறீங்களா இல்லை எப்படி சார் அது?
சார், கண்ணாடி வந்து சில இடத்தை பொறுத்து இருக்கு சார்.
ஓகே, இப்போ இதோட பெரிய விஷயம் ரத்த தான முகாம் அப்படி தனிப்பட்ட முறையில் செய்கிறீங்களா இல்லை இதோட கலந்ததை செய்கிறீங்களா?
அது இதோட அவங்க நிகழ்ச்சி யார் நடத்துகிறாங்களோ அவங்க ரத்த தான முகாம் கேட்டால் நாங்கள் நடத்தி தருவோம்.
இது சென்னை மட்டும் நீங்கள் செய்கிறீங்களா இல்லை தமிழ்நாடு முழுவதும் செய்கிறீங்களா?
தமிழ்நாடு முழுவதும் பண்ணுறோம் சார். அவங்க என்ன யார் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறாங்களோ அவங்க கேட்கறது தகுந்தப்பல நம்ம நடத்தி தருகிறோம்.
ஓகே, இப்போ தமிழ்நாடு முழுவதும் அப்படின்னா உங்களை எப்படி தொடர்பு கொள்ளணும், இல்லை இந்த விஷயத்தை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் அவங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னன்றதை தெளிவாக சொன்னீங்கன்னா இது மற்றவர்களுக்கு பயன்படும்.
சார், இன்னைக்கு வந்து நிறைய பேர் இன்னைக்கு அன்னதானம் எல்லாமே நடத்துகிறாங்க. இருந்தாலும் இந்த பொது மருத்துவ முகாம் நடத்தினால் இல்லாதவங்க ஃபர்ஸ்ட் அந்த இடத்துக்கு வந்து தெரிஞ்சுப்பாங்க, நம்மளுக்கு இந்த நோய் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு இது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு முதல் உதவியா இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் வந்து மருத்துவ முகாம் நிறைய பேர் செய்யறாங்க. அதுல நாங்க என்ன எங்களோட பங்குனா, யார் நடத்துறாங்களோ அவங்க எங்களை கேட்டா கண்டிப்பா நாங்க நடத்தி தரோம்.
ஓகே, இப்போ ஆங்கில மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டயபிட்டிஸ் பார்க்குறீங்க, பிபி பார்க்குறேன்னு சொன்னீங்க. இசிஜி, எக்கோ கார்டியோகிராம் இதுவும் இலவசமாக பார்க்குறீங்களா இல்லை இது ரெண்டு மட்டும்தான் இருக்குங்களா?
நாங்கள் இசிசி கேட்டால் இசிசி இலவசமும் எக்கோ இலவசமும் பண்ணி தருகிறோம்.
ஓகே, ரொம்ப நன்றிங்க. உங்களோட சேவை ரொம்ப வருஷம் தொடரும். பொதுமக்கள் சார்பாக நான் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் சேவை வாழ்க வளர்க. நன்றி.
வணக்கம் மேடம், உங்க பேர் மேடம்?
வணக்கம் சார். நான் டாக்டர் உமா, கவர்மெண்ட் டாக்டர் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டு இருக்கேன். இங்கே ரத்த தான முகாம் நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கண் முகாம், அப்புறமா ரெண்டு இலவச மருத்துவ முகாம் நடந்துட்டு இருக்கு இந்த மண்டபத்தில்.
நாங்கள் வந்து ரத்தம் வந்து சேகரித்து போகிறதுக்காக வந்திருக்கோம். நாங்கள் இங்கே வந்து நாங்கள் கலெக்ட் பண்ணுறதெல்லாம் நம்ம பேஷண்ட்ஸ்க்காக தான் போகுது. ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் தான் பண்ணுறோம். அப்புறம் ஒரு ரத்தம் எடுத்தாக்கா 4 பிரிவாக பிரிக்கலாம். அதான் 4 பேஷண்ட்ஸும் யூஸ் ஆகுது. யாராக இருக்குனாக்கா இந்த ரத்த குறைபாடு இருக்கிறவங்க, அப்புறம் ரத்த இது குறைபாடு இருக்கிறவங்க, அப்புறம் வந்து கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், அப்புறம் கேன்சரால் கஷ்டப்படுறவங்க, புதிய ஆக்சிடென்ட் ஆகிட்டு நிறைய பிளட் லாஸ் ஆகிருக்கும் அவங்களுக்கு, அதெல்லாம் அவங்களுக்கு யூஸ் ஆகுது. இதெல்லாம் ரத்தமாக நான் கொண்டு போயிட்டு சேகரித்து கொண்டு போய் பிரிக்கிறோம். பிரிக்கிறோம்னாக்கா ஆர்பிசி தனியாக, எஃப்எஃப்பி தனியாக, பிளேட்லெட் சொல்லுவோம், ரத்த அணுக்கள், அது தட்டை அணுக்கள் சொல்லுவாங்க, அது பிளேட்லெட்ஸ்னு, அது பிரித்து நாங்கள் பேஷண்ட்ஸ் கொடுக்குறோம். இதனால 4 வகையான பேஷண்ட்ஸ் வந்து பயன்படுவாங்க.
அப்போ நீங்கள்
நான் கொண்டு போயிட்டு ரத்த டெஸ்ட் பண்ணுவோம்.
லேப்
மற்ற என்னென்ன டெஸ்ட் பண்ணுறோம்னாக்கா ஹெச்ஐவி பார்ப்போம், மஞ்சள் காமாலை பார்ப்போம், ஹெச்சிவிங்கிறத பார்ப்போம், விடிஆர்எல் பார்ப்போம், அப்புறம் மலேரியா பார்த்துட்டு அதில் பாசிட்டிவாக இருந்தாக்கா அந்தந்த பேஷண்ட்ஸ் அங்கே இன்ஃபார்ம் பண்ணுவோம். அது எல்லாமே நெகட்டிவாக இருக்குனாக்கா அதுக்கு பேஷண்ட்ஸ்க்கு யூஸ் பண்ணுவோம்.
இப்போ இங்கே வந்து ரத்த தானம் கொடுக்குறாங்க. இப்போ அவங்கள்ட்ட எதுவும் கேட்பீங்களா நீங்கள்? அவங்களுக்கு கேட்பீங்க?
எல்லா கொஸ்டினும் நாங்கள் கேட்போங்க. கொஸ்டின் ஃபில்அப் பண்ண அப்புறம் தான் நாங்கள் வந்து ரத்த டேபிளுக்கே கொண்டு போவோம். என்னென்ன கேட்போம்னா அவங்க வயசு எவ்வளோன்னு கேட்போம். 18லேருந்து 65 வரைக்கும் கொடுக்கலாம். வெயிட் வந்து 50 kg மேலே கொடுக்கலாம். அதாவது எந்த நோயும் அவங்க இருக்கக்கூடாது. தலைவலி, ஜுரம், காய்ச்சல், அதே குளிர் காய்ச்சல், எந்த காய்ச்சலும் இருக்கக்கூடாது. அப்புறம் எந்த மாத்திரை மருந்தும் அவங்க எடுத்துடக்கூடாது. அது அப்புறம் வேக்சினேஷன் தடுப்பு ஊசி இல்லையா, அது போட்டுடக்கூடாது. அடிபட்டு டிடி போட்டிருப்பாங்க, அவங்க ஒரு வாரம் கொடுக்கக்கூடாது. அப்புறம் அது ஹெப்பாடைட்டிஸ் பி மஞ்சள் காமால ஊசி போட்டிருப்பாங்க, அவங்க ஒரு வருஷம் கொடுக்கக்கூடாது. ஸோ ஒவ்வொரு வேக்சினுக்கும் ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டிஃபர்மெண்ட் கொடுக்காம இருக்கக்கூடாது இருக்கணும்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க ஜுரம் இருக்கோ இல்லை மாத்திரை போட்டிருக்காங்கன்னு. இப்போ சமீபமாக வந்திருந்தா ரெகுலராக போடுறவங்கள
கட்டாயமா கொடுக்கக்கூடாதுங்க. சமூகமா இப்போ சமீபத்துல வந்து இருந்தாலும் கொடுக்கக்கூடாது. ரொம்ப நாளாக இருக்கிறதுனால அவங்க கொடுக்கக்கூடாது.
போட்டுக்கிட்டே இருக்கிறவங்களாம் கொடுக்கக்கூடாது.
நல்லா ஃபிட்டா இருக்கணும். அவங்க ஃபிட்டா தான் நாங்கள் கொடுக்க முடியும்.
இப்போ இங்கே என்னென்ன முகாமில் தனித்தனியாக பார்க்குறாங்க?
இங்க வந்து நாங்கள் வந்து ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டல்னு வந்திருக்கோம். நாங்கள் ரத்த தான முகாம் பார்க்குறோம்.
சரி,
காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து ஜென்ரல் மெடிசன் கேம்ப் வச்சிருக்காங்க.
ஜென்ரலா
அகர்வால் வந்து அவங்க கண் மருத்துவம்.
கண் மருத்துவத்துக்கு இங்கே வந்து வந்து போகிறாங்க. இப்போ உடனே ஏதாவது மருந்து கொடுக்குறாங்களா? இப்போ ஏதாவது மருந்து கொடுக்குறாங்களாப்பா?
ஏதாவது
இப்போ எதுக்காக?
இங்க மாத்திரை மருந்து கொடுக்குறோம். நாங்க மருந்து மாத்திரை கொடுக்க போறதில்ல. நாங்க வந்து இதுதான் ரத்த தான முகாம், நாங்க மாத்திரை மருந்து கொடுக்க மாட்டோம்.
சரி சரி,
ஒருவேளை காவேரி ஹாஸ்பிட்டல் அவங்க கொடுத்தாலும் கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
எல்லாருமே மோட்டிவேட் ஆகணும் பிளட் கொடுக்கறதுக்கு. முக்கியமா இளைஞர்கள், ஏன்னா 18 வயசுல இருந்தே கொடுக்கலாம். ஸோ இளைஞர்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு 4 தடவை கொடுக்கலாம்.
இப்போ நீ
அதெல்லாம் அவங்க கொடுத்தாங்கனாக்கா இப்போதைக்கு 1% ஆஃப் the blood தான் அவங்களுக்கு ஸ்டோர் பண்றோம். மிச்சம் 99% வந்து கொஞ்சம் தேவை இருக்கிறது. அதனால கொஞ்சம் எல்லா இளைஞர்கள் முன் வரணும். முன் வந்து ரத்த தானம் கொடுத்தா நல்லா இருக்கும். எல்லா பேஷண்ட்ஸும் பயன்படுவாங்க. அது என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட்.
நம்ம ரத்தம் கொடுத்தோம்னா நம்ம கம்மியாயிரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வரும்.
அந்த மாதிரி மித்து, அதெல்லாம் மித்து, அதெல்லாம் அது நம்பிக்கை, அது எந்த நம்பிக்கை, அது சரி கிடையாது. ரத்தம் கொடுக்கறதுனால அவங்க எந்த பேட் ஹேபிட்ஸ் போக மாட்டாங்க. தண்ணி போடுறது, சிகரெட் பிடிக்கிறது, அந்த மாதிரி கெட்ட பழக்கங்கள் போக மாட்டாங்க. அவங்க கொலஸ்ட்ரால் லெவல் குறையுது. அவங்க ரத்தம் கொடுத்ததுன்னா 1 ஹவர்ல வந்து ரத்தம் வந்து சேகரிக்க ஆரம்பிச்சிடும்.
1 ஹவர்லயா?
1 ஹவர்ல போன் மேரோ வந்து ஜென்ரேட் பண்ணிடும். ஒரு உயிரை காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம அவங்களுக்குள்ள ஒரு இது நல்ல நல்ல இது உணர்வு வரும்.
இல்லை, இப்போ எல்லாமே ரத்த தானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் எல்லாமே ரத்த தானம் கொடுக்கணும்.
அதுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்ல. நீங்க வந்து ரத்தம் கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி.
பண்ணலாம் சார் கட்டாயமா. நீங்க இந்த மாதிரி உங்க மாதிரி ஆளுங்க 4 பேர் கேட்டாங்க, நாங்க கட்டாயம் நாங்களும் சொல்றதுக்கு ரெடியா இருக்கோம்.
ஏன்னா சில பேர் வந்து என்ன ரத்தம் கொடுத்தோம்னா குறைஞ்சிரும், நம்மளுக்கு எப்படி சேரும், ஏன்னா கொஞ்சம் ரத்தம் ஊறுறதுக்கே ரொம்ப இதாகுது அப்படின்ற ஒரு யோசனையில இருப்பாங்க.
ஏன்னா நிறைய பேர் பயப்படுவாங்க, யோசனை இருப்பாங்க. அதெல்லாம் இல்லைங்க சார். ரத்தம் கொடுத்தா ரொம்ப நல்லது, அவங்களுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. குறிப்பா குழந்தைங்க கஷ்டப்படுறாங்க நிறைய பேர், கேன்சர் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் ரத்தம் தேவைப்படுது. ஸோ வந்து ரத்தம் வந்து ஆர்டிஃபிஷியலா பண்ண முடியாது. பால் கூட ஆர்டிஃபிஷியலா பண்றாங்க, ரத்தம் வந்து ஆர்டிஃபிஷியலா பண்ண முடியாது.
ஆமா, பண்ணிடலாம்.
நம்ம கொடுத்தாதான் அது வரும். அது கிணறு மாதிரி, நம்ம உடம்பு வந்து கிணறு மாதிரி, தண்ணி எடுக்க எடுக்க இருக்கா ஊறும் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம எலும்பு மஞ்சையெல்லாம் வந்து கிணறு மாதிரி, அதுல வந்து ரத்தம் கொடுக்க கொடுக்க ஊறும், யங்ஸ்டர்ஸ் நிறைய வரும், நல்லா இருப்பாங்க எல்லாரும். Thanks thanks thank you sir.
Good morning all. நாங்கள் doctor Agarwal eye hospital Alwarpet main branch வந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து இங்கே ஐ கேம்ப் பண்ணுறோம். ஃப்ரீ ஐ செக்கப் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃப்ரீ கூப்பன் தருவோம். ஃப்ரீ கூப்பன் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து 4 பேர் வந்து ஐ செக்கப் பண்ணிக்கலாம். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்க அப்படின்னா 450லேருந்து 500 சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த கூப்பன் கொண்டு வந்தீங்கன்னா ஃப்ரீ செக்கப் ஆல் ஓவர் கேம்ப்லேருந்து ஃப்ரீ செக்கப் வந்து ஃப்ரீயாக பண்ணிக்கலாம்.
கேம்ப்
அது மட்டும் இல்லாமல் ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி யாரை வேணால் கூப்பிட்டு வரலாம், ரெஃபர் பண்ணிக்கலாம், யாரை வேணால் கூப்பிட்டு வந்துக்கலாம்.
ரெஃபர் பண்ணலாம்.
தென் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஏஆர் மிஷினில் வந்து பவர் உங்களுக்கு என்ன பவர் அக்யூரேட்டாக என்ன பவர் இருக்குது அதை செக் பண்ணி சொல்லிடுவோம். அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் ஏதாவது ஆப்ரேஷன் ஏதாவது பண்ணணும், கேட்ராக்ட் பேஷண்ட் ஏதாவது இன்சூரன்ஸ் இருக்குன்னா அங்கே கூட நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். Thank you.
இப்போ இங்கே வந்து செக் பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது மெடிசன் அந்த மாதிரி மருந்து எதுவும் கொடுக்குறீங்களா?
இல்லை, டைலேட் பண்ணுறதுனா அப்புறமா தான்
மருந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை சார். மருந்து டைலேட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட நம்ம ஹாஸ்பிட்டல் வந்து தான் டைலேட் பண்ணுற மாதிரி. ஏன்னா 3 ஹவர்ஸ் வந்து கண்ணு கொஞ்சம் மங்கலாக ட்ராப்ஸ் வந்து செக் பண்ணும்போது நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து தான் நம்ம பார்க்குற மாதிரி ஃபுல் செக்கப் வந்து அவங்க ஹாஸ்பிட்டலில் தான் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும்.
ஃபுல் செக்கப் முடிஞ்ச பிறகு தான்
இப்போ வந்து நீங்கள் செக் பண்ணிடுறீங்க, வெறும் கிளாஸ் தான் போடணும் அப்படின்னா அதுக்கு எப்படி?
ஓகே, அதான் சார், இங்கே வந்து அக்யூரேட் பவரை நமக்கு தெரியும். இது உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம அனலைஸ் பண்ணி சொல்லிவிடுவோம். அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்கள் ரெஃபர் பண்ணுவோம். நீங்கள் ஹாஸ்பிட்டல் ஃப்ரீயாக இருக்கும்போது ஹாஸ்பிட்டல் வந்தீங்கன்னா ட்ராப்ஸ் ஊற்றி செக் பண்ணுவாங்க.
அங்கே தான் பண்ணிட்டு எல்லாமே அவங்களுக்கு என்ன இதுனாலும் ஆப்டிகல்ஸாக அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுக்கணுமா, அவங்களுக்கு ஃபர்தர் ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்குன்னா அங்கே தான் வந்து அனலைஸ் பண்ணி
ட்ராப்ஸ் ஊற்றி செக் பண்ணிவிட்டு எல்லாமே அவங்க என்ன ப்ராப்ளம் ஃபர்தர்.
இப்போ நீங்கள் கூப்பன் கொடுக்குறேன்றீங்கல்ல, அந்த கூப்பன் வச்சு அவங்க குடும்பத்துலேயும் வரலாமா?
ஆமாம் ஆமாம், குடும்பத்தில் 4 பேர் வந்து செக் பண்ணிக்கலாம்.
இத்தனை பேருன்னு இருக்கா? 4 மெம்பர்ஸா?
4 மெம்பர்ஸ் வந்து ஃப்ரீயாக செக் பண்ணிக்கலாம்.
4 பேருக்கு.
ஆமாம் சார், ஒரு கூப்பன்.
ஆமாம், ஒரு கூப்பனில் வந்து 4 பேர் பார்த்துக்கலாம், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸோடு பார்த்துக்கலாம். அந்த மாதிரி நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுறோம்.
நன்றி சார்.
நன்றி.